வணக்கம். நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும்போது சாக்லேட் இல்லனா ஒரு ஸ்வீட் சாப்பிடணும்னு தோணும் இல்லையா? ஏன் இப்படி தோணுதுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? உண்மையில இந்த ஆசைக்கும் நம்மளோட இந்த வேகமான நவீன வாழ்க்கை முறைக்கும் ஒரு பெரிய கனெக்ஷன் இருக்கு. வாங்க, அத பத்தி தான் நாம இன்னைக்கே கொஞ்சம் டீப்பா பார்க்க போறோம்.
சரி, உங்களுக்கு ஒரு கேள்வி. ஒரு ரொம்ப கஷ்டமான நாளுக்கு அப்புறம் அந்த ஃப்ரிட்ஜ்ல இருக்கிற சாக்லேட் பார் உங்கள வா வந்து நீ சாப்பிடுன்னு கூப்பிடுற மாதிரி ஃபீல் பண்ணிருக்கீங்களா? அந்த ஆசையை கண்ட்ரோல் பண்ண முடியாம திணறி இருக்கீங்களா? நீங்க மட்டும் தனியா இல்ல, கவலைப்படாதீங்க. இது நம்மள பலரும் ஃபேஸ் பண்ற ஒரு விஷயம்தான்.
இங்கதான் ஒரு முக்கியமான விஷயத்த நாம புரிஞ்சுக்கணும். இது உங்க will power கம்மியா இருக்கிறதுனால வருதில்ல. இது ஒரு பியூர் பயாலாஜிக்கல் ரெஸ்பான்ஸ். ஆமா, நம்ம உடம்போட ஒரு உயிரியல் எதிர்வினை. வாங்க, இதை எக்ஸாக்டா எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம். சரி, நாம முதல்ல புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நாம் ஒரு சர்க்கரை பொறிங்கிற ஒரு பெர்ஃபெக்ட் ஸ்டார்ம்ல மாட்டிருக்கோம். நம்மளோட இந்த மாடர்ன் லைஃப் ஸ்டைல் ஒரு மூணு விஷயங்களை ஒன்னா சேர்த்து நம்மள இந்த சர்க்கரை பொறிக்குள்ள தள்ளுது. இந்த புயலுக்கு மூணு முக்கியமான காரணங்கள் இருக்கு. முதல்ல பாத்தீங்கன்னா, அந்த காலத்துல மாதிரி நம்மள புலி துரத்துற அளவுக்கு பெரிய ஸ்ட்ரெஸ் எல்லாம் இல்ல. ஆனா டெட்லைன், டிராஃபிக், சோஷியல் மீடியான்னு நாள் முழுக்க சின்ன சின்ன அழுத்தங்கள் இருந்துகிட்டே இருக்கு. ரெண்டாவதா, இந்த ஃபுட் கம்பெனிஸ் பண்ற ஒரு மேஜிக். அதுக்கு பேர் பிளிஸ் பாயிண்ட். சக்கரை, உப்பு, கொழுப்பு இது மூணையும் ஒரு சரியான அளவுல கலந்து நம்ம மூளையில இருக்கிற போதுங்கிற சுவிட்சையே ஆஃப் பண்ணிடுறாங்க. மூணாவதா டோபமின் ஸ்டாக்கிங், அதாவது ஒரே நேரத்துல ரெண்டு சந்தோஷம். போன்ல இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் பார்த்துக்கிட்டே ஐஸ்கிரீம் சாப்பிடறதை யோசிச்சு பாருங்க. ரெண்டு டோபமின் ஹிட்ஸும் ஒன்னா சேரும்போது அந்த பழக்கம் மூளையில ரொம்ப ஆழமா பதிஞ்சிடுது.
ஓகே, இந்த பெர்ஃபெக்ட் ஸ்டார்ம் எப்படி நம்ம மூளைக்குள்ள வேலை செய்யுது? நம்மளோட மூட், நம்மளோட ஆசைகள், இதெல்லாம் எப்படி இந்த சர்க்கரையால ஹைஜாக் செய்யப்படுது? வாங்க, அதோட சயின்ஸை கொஞ்சம் சிம்பிளா பார்க்கலாம்.
இந்த மாதிரி பசிக்காக இல்லாம மன திருப்திக்காக சாப்பிடுறதுக்கு சயின்ஸ்ல ஒரு பேர் இருக்கு. அதுதான் ஹெடானிக் ஹைப்பர்ஃபேஜியா. சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம ஸ்ட்ரெஸ் அதிகமாகும் போது உடம்புக்கு இல்ல, மனசுக்கு பசிக்க ஆரம்பிக்குது.
நம்ம ஏன் ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும்போது இந்த கம்ஃபர்ட் ஃபுட் தேடி போறோம்? அதுக்கு பின்னாடி ஒரு சின்ன கெமிக்கல் ட்ரிக் இருக்கு. சர்க்கரை என்ன பண்ணுதுன்னா, நம்ம உடம்புல இருக்கிற கார்டிசோல்னு சொல்ற ஸ்ட்ரெஸ் ஹார்மோனை கொஞ்ச நேரத்துக்கு கம்மி பண்ணுது. அதனால நமக்கு ஒரு டெம்பரரியான ரிலீஃப் கிடைக்குது. இத நம்ம மூளை ஒரு பாடமா கத்துக்குது. ஓகே, ஸ்ட்ரெஸ்ஸா ஃபீல் பண்ணா ஸ்வீட் சாப்பிட்டா சரியாயிடும்னு அது ஒரு ஷார்ட் கட்டை உருவாக்கிக்குது. இதுதான் அந்த உண்மையான பொறி. இந்த ரெண்டு பசிக்கும் உள்ள வித்தியாசத்தை நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். வயிற்று பசி, அதாவது நம்ம உடம்பு கேக்குற பசி, மெதுவா தான் வரும். ஏதாவது சாப்பாடு கொடுத்தா போதும்னு திருப்தியாகிடும். ஆனா இந்த மனப்பசி இருக்கே, அது திடீர்னு வரும். எனக்கு அந்த சாக்லேட் கேக் தான் வேணும், அந்த ஐஸ்கிரீம் தான் வேணும்னு பர்டிகுலரா கேட்டு அடம் பிடிக்கும். வயிறு ஃபுல்லா இருந்தாலும் அந்த ஆசை மட்டும் போகாது.
சொல்லப்போனா இது ஒரு போதை பழக்கம் மாதிரி தான் வேலை செய்யுது. தொடர்ந்து நம்ம சர்க்கரை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது நம்ம மூளையில இருக்கிற சந்தோஷத்தை உணர்ற அந்த டோபமைன் ரிசெப்டார்ஸ் எல்லாம் கொஞ்சம் மந்தமாயிடும். அதனால என்ன ஆகும்னா, முன்னாடி ஒரு ஸ்கூப் ஐஸ்கிரீம் கொடுத்த அந்த சந்தோஷம் இப்போ கிடைக்காது. சும்மா நார்மலா ஃபீல் பண்றதுக்கே உங்களுக்கு இன்னும் அதிகமா சர்க்கரை தேவைப்பட ஆரம்பிக்கும். இது ஒரு முடிவே இல்லாத சைக்கிள் மாதிரி போயிட்டே இருக்கும். சரி, இவ்ளோ நேரம் நாம பிரச்சனைய பத்தி பேசிட்டோம். பயப்படாதீங்க, இதுக்கு ஒரு தீர்வும் இருக்கு. நம்ம உடம்போட அந்த நேச்சுரல் ரிதமை எப்படி திரும்ப கொண்டு வர்றது? அதுக்கு ஒரு சிம்பிளான ஆனா பவர்ஃபுல்லான ஒரு ஃப்ரேம் ஒர்க் இருக்கு. அதுதான் A V V S, அதாவது ஆகாரம், விகாரம், விசாரம். இந்த ஏவிஎஸ்ல மூணே மூணு முக்கியமான விஷயங்கள் தான் இருக்கு. முதல்ல ஆகாரம், அதாவது நம்மளோட சாப்பாடு. வேகமா ஜீரணமாகிற வெள்ளை சக்கரை, மைதாக்கு பதிலா மெதுவா ஜீரணமாகிற சிறுதானியங்கள் மாதிரி நல்ல உணவுகளை எடுத்துக்கிறது. ரெண்டாவது விகாரம். சிம்பிளா சொன்னா நம்மளோட ஆக்டிவிட்டி. ஒரு சின்ன வாக் இல்லனா ஒரு வாக் அவுட், இப்படி உடம்ப அசைக்கும் போது அந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் எல்லாம் கரைஞ்சு போயிடும். மூணாவதா விசாரம், அதாவது மைண்ட்ஃபுல்னஸ். இது வயித்து பசியா இல்ல மனப்பசியான்னு அந்த வித்தியாசத்தை கவனிக்க கத்துக்கிறது தான்.
சரி, இப்போ ரொம்பவே பிராக்டிக்கலான முக்கியமான பகுதிக்கு வந்திருக்கோம். இந்த மாடர்ன் வேர்ல்டுல நம்மள பாதுகாத்துக்க சில ஸ்மார்ட் பழக்கங்களை எப்படி உருவாக்கலாம், அதுக்கான ஒரு ஸ்மார்ட் ஸ்வாப் டூல் கிட் இப்போ பார்க்கலாமாங்க.
யோசிச்சு பாருங்க, ஆஃபீஸ்ல டெட்லைன் ஸ்ட்ரெஸ், உடனே ஒரு எனர்ஜி ட்ரிங்க் எடுக்க தோணுதா? அதுக்கு பதிலா ஒரு துண்டு செவன்டி பர்சன்ட் டார்க் சாக்லேட்டும் ஒரு கப் கிரீன் டீயும் குடிச்சு பாருங்க. டார்க் சாக்லேட்ல இருக்கிற மெக்னீசியம் உங்களை அமைதிப்படுத்தும். கிரீன் டீல இருக்கிற எல் தியனின் உங்க கவனத்தை அதிகப்படுத்தும். நைட்ல உட்காந்து பிஞ்ச் வாட்சிங் பண்றீங்களா? ஐஸ்கிரீம் டப்பாவை எடுக்காம அதுக்கு பதிலா ஒரு போல் மக்கானா, அதாவது தாமரை விதை பொரிச்சு சாப்பிடுங்க. அந்த முறுமுறு ஆசையும் தீரும், சுகர் ஸ்பைக்கும் இருக்காது. சாயங்காலம் நாலு மணிக்கு சோர்வா இருக்கா? காஃபி, குக்கீஸ்க்கு பதிலா ஒரு கைப்பிடி வால்நட்ஸ் ஆர் பூசணி விதைகளை சாப்பிடுங்க. தனிமையா இல்ல சோகமா ஃபீல் பண்ணும்போது கேக் சாப்பிடாம ஒரு வாழைப்பழம், கொஞ்சம் கொக்கோ பவுடர், தேன் சேர்த்து ஒரு ஸ்மூதி குடிச்சு பாருங்க. மனநிலைய நல்லாக்கும், செரட்டோனின் உருவாக அது உதவும்.
அப்போ நம்மளோட அல்டிமேட் கோல் என்ன? சாப்பாட்டை ஒரு எமோஷனல் சப்போர்ட்டா மட்டும் பார்க்காம நம்ம உடம்புக்கு தேவையான உண்மையான ஒரு ஊட்டச்சத்தா பார்க்க கத்துக்கணும். இந்த ஒரு சின்ன மனமாற்றம் ஒரு பெரிய வித்தியாசத்தை உருவாக்கும். அந்த பவர் நம்ம கையில தான் இருக்கு.
சரி, நாம இப்போ இந்த விவாதத்தோட இறுதிக்கு வந்துட்டோம். போறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு கேள்வி. நாம இன்னைக்கு பார்த்த இந்த ஸ்மார்ட் ஸ்வாப்ஸ்ல நீங்க முதல்ல எதை ட்ரை பண்ண போறீங்க? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்க ஆரோக்கிய பயணத்தோட மொத அடிய இன்னைக்கே எடுத்து வைங்க.